இந்த அமாவாசை தினத்திலே ஒரு அமாவாசைக்கு வந்த உடனே எதையுமே நம்ம கிடைச்சிடாது. வர்றவங்க கண்டிப்பா 9 அமாவாசைக்கு தொடர்ந்து வந்து வேண்டிக்கணும். ஆமா, அதாவது அந்த அதே மாதிரி இந்த கும்பாபிஷேகம், ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடந்த அதே நாள், அயோத்தி நடந்த நாளில் தான் இங்கேயும் நடந்தது. அதே நாளில் தான் அங்கேயும் வருஷாபிஷேகம், அதே நாளில் தான் இங்கேயும் வருஷாபிஷேகம் பண்றோம். ரெண்டாவது, இந்த நம்ம வேண்டுதல் வந்து அமாவாசைக்கு வந்து வேண்டிக்கிறது வந்து 9 அமாவாசைக்கு நீங்க தொடர்ந்து வந்து வேண்டிக்கணும். ஒவ்வொரு அமாவாசைக்கு வரும்பொழுதும் நீங்க என்ன வேண்டிக்கிறீங்களோ நல்லபடியா சிறப்பா ஒரு 5 அமாவாசைக்கு வர்றதுக்குள்ள உங்களுக்கு நிறைவேறிடும். கண்டிப்பா 5வது அமாவாசைக்கு வர்றது நிறைவேறணும். நிறைவேற்றிருக்கா வராமல் இருக்கக்கூடாது. 9 அமாவாசை கண்டிப்பா வரணும். வந்து சிறப்பாக வேண்டிட்டுனா எல்லா காரியங்களும் மிக சிறப்பாக நடைபெறும். எல்லாமே நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வத்தோடும் சிறப்பாக இருக்கலாம் எல்லாருமே. ஒவ்வொரு மாதமும் நமது ஆலயத்திலே அமாவாசை பூஜை அன்னதானம் நடைபெறுகின்றது. பக்தர்கள் தாங்களால் இயன்ற அளவு ஹோமத்திற்கு, பூஜைகளுக்கு, அன்னதானத்திற்கு இரண்ட பொருளுதவி செய்து எல்லாம் வல்ல ஸ்ரீ அகஸ்தியர் சிவசக்தி பீடத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.